deepak raja எப்பவுமே துப்பாக்கி வச்சிருப்பாராம். deepak raja பூர்வீகம் தூத்துக்குடி. தூத்துக்குடியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இவர் கொல்லப்படுவார், இவருடைய உயிருக்கு ஆபத்து. இதை காவல்துறையே அவரை ஆரோக்கிய செல்வியோடு வேற்று சமூகத்தைச் சேர்ந்த கல்லூரி தோழி, இவங்க 2 பேரும் 3 பேரும் போய் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. ஒரு மணி நேரம் இந்த கொலையாளி காத்து நிற்கிறான். அதாவது துப்பாக்கி எப்பவுமே கையிலே வச்சிருக்கிறவர் அன்றைக்கி என்ன பண்ணுறாரு, டேஷ்போர்டில் வச்சுட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் devendra kula vellalar, இந்த பக்கம் சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார். இந்த இரண்டு குடும்பங்களுக்குமான சண்டை இரண்டு சமூகங்களுக்குமான சண்டையாக மாறுது. இது நீங்கள் 90லேருந்து தொடருது.
ம்.
இது வரைக்கும் இரண்டு பக்கமும் பல உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கு. இதில் pasupathi pandian தலையிடுறாரு.
ம்.
pasupathi pandian தலையிட்ட பிறகு pasupathi pandian மனைவி கொல்லப்படுகிறாங்க. pasupathi pandian கொல்லப்படுகிற நிலைமை வரும்போது அவர் தூத்துக்குடியிலிருந்து எங்கே வந்து சேர்றாரு, திண்டுக்கல் வந்து செட்டில் ஆகிறார். இப்போ திண்டுக்கல் அவருடைய கொலை. அதே போல் பண்ணையார் deepak raja மூன்றாவது. இப்போ அதை ஒரு லா காலேஜில் சேர்த்து விட்டு வக்கீலாக இவரே படிக்க வைக்கிறார். வாகைக்குளம் deepak raja devendra kula vellalar சமூக தலைவராக வலம் வர்றாரு. இப்போ இந்த கொலைக்கு பின்னணியில் 18 லட்ச ரூபா பணம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. 18 லட்ச ரூபா யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ஏன்னா ஜான் பாண்டி அங்கே, பசுபதி பாண்டி அங்கே, மறைந்த வெங்கடேஷ் பண்ணையார், சுபேஷ் பண்ணையார் இப்போ இருக்கார், வெங்கடேஷ் பண்ணையார், கிருஷ்ணசாமி, இப்படி எல்லா ஜாதி தலைவர் இருக்கிற இடம் இது.
ம். ம்.
பாட்டுக்கே போயிடுவார்.
ம்.
அப்போது அங்கே devendra kula vellalar முக்குலத்தோர், devendra kula vellalar nadar, அங்கே 3 சமூகம் பெரிய சமூகம்.
ம்.
nadar, முக்குலத்தோர்,
தேவேந்திர குல
nadar, முக்குலத்தோர், devendra kula vellalar, 3 சமூகம் பெரிய சமூகம்.
வேளாளர்
எப்போ வேணால் முட்டிக்கும். நீங்கள் அப்போ வாகைக்குளம் தீபக் ராஜ் பிரச்சனையில் 10 ஆண்டு காலம் அவர் தலைமறைவாக இருக்கார். 26 வழக்கு நிலுவையில் இருக்கு அவர் மேலே.
அவர் மேலே.
pasupathi pandian இல்லாத காரணத்தினால பசுபதி பாண்டியனுக்கு பதிலாக அந்த சமூகம் இவரை சமூக தலைவராக இவரை பார்க்கப்பட்டார். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் வந்துட்டிங்கன்னா ராமதாஸு திருமாவளவன் ஒன்றா இருக்கும்போது ரெண்டு சமூகம் ஒன்றா இருந்தாங்க. பிரிஞ்ச பிறகு குடிசை கொளுத்தப்படுகிறது.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் 5 பெரும் சமூகங்க. இந்த பக்கம் வன்னியர், தலித்து, முக்குலத்தோர். திமுகவில் ராமதாஸ் இருந்தால் அதிமுக பக்கம் திருமா போயிடுறாரு.
ம்.
திருமா திமுக போனால் இவர் அதிமுக பக்கம் போயிடுறாரு, இல்லை பிஜேபி போயிடுறாரு.
ஆமாம்.
அப்போது சிறுத்தையும் வன்னியர்களும் பார்த்தா கரு முருன்னு தான் இருக்கான். ஒன்றா இருந்து ஒரே ஏன் ராமதாஸும் திருமாவளவன் ஒன்றா இருக்கும், ஒன்றா இருந்தாங்களே இல்லையா?
ஆமாம்.
ஒரு தஞ்சாவூரில் ஒரு தலித்து இறந்துட்டார்.
சவத்தை வன்னியர் வீதி வழியாக எடுத்துகிட்டு போனால் கல்லை கொண்டு அடிக்கிறான். அப்போ ராமதாஸ் தூக்கிட்டு போனாரா இல்லையா? என்ன அடிக்கடா முதல்ல, அப்புறம் அடிக்கலான்னு அந்த தலித்து சவ இறந்து போனதை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
deepak raja கொலை வந்து ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடி, நெல்லையில் நடந்தது. ஆனால் தூத்துக்குடி, அங்கே ராமேஸ்வரம் இந்த சைடெல்லாம் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கியிருக்கு. அங்கே சுற்றி இருக்கிற ரவுடிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அளவுக்கு ஒரு அவசியம் வந்திருக்கு. ஏன் சார் இவ்வளோ பரபரப்புக்கு காரணம் என்ன? யார் இந்த deepak raja? pasupathi pandian உக்கும் ஆதரவாளர்ன்றதுனால இவ்வளோ சப்போர்ட்டாக இல்லை தீபக் ராஜாவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது அங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்காப்லையா?
இல்லை, deepak raja வாகைக்குளம் deepak raja, இவருடைய பூர்வீகம் தூத்துக்குடி.
ம்
தூத்துக்குடியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இவர் கொல்லப்படுவார், இவருடைய உயிருக்கு ஆபத்து. இதை காவல்துறையே அவரை தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி வாகைக்குளத்தில் போய் செட்டில் ஆகிறார்.
ஓகே.
இதுதான் அவருக்கு வாகைக்குளம் deepak raja பேர் அவருக்கு பின்னாடி வருது. இரண்டு சமூகங்கள், நீங்கள் இந்த பக்கம் devendra kula vellalar, இந்த பக்கம் சுபாஷ் பண்ணையார், வெங்கடேஷ் பண்ணையார். இந்த இரண்டு குடும்பங்களுக்குமான சண்டை இரண்டு சமூகங்களுக்குமான சண்டையாக மாறுது. இது நீங்கள் 90லேருந்து தொடருது.
ம்
இது வரைக்கும் இரண்டு பக்கமும் பல உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கு.
அவங்க சாதாரண தனிநபர் சண்டை ஒரு இரு சமூகத்துக்கு இடையில சண்டை மாதிரி வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு.
இப்போ அதாவது பண்ணையாருடைய தாத்தா அதிபதி, அவங்க கூலித்தகராறு, அதே 90களில் கூலித்தகராறில் கொலை நடக்குது. இந்த கொலை ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் சண்டை. இதில் pasupathi pandian தலையிடுறாரு.
ம்
pasupathi pandian தலையிட்ட பிறகு pasupathi pandian மனைவி கொல்லப்படுகிறாங்க. pasupathi pandian கொல்லப்படுகிற நிலைமை வரும்போது அவர் தூத்துக்குடியிலிருந்து எங்கே வந்து சேர்றாரு? திண்டுக்கல் வந்து செட்டில் ஆகிறார். இப்போ திண்டுக்கல் அவருடைய கொலை. அதே போல் பண்ணையார் குடும்பத்திலையும் பல பேர். இப்படி தொடர்ச்சியாக கடைசியாக இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா வாகைக்குளம் deepak raja. deepak raja 10 வருடமாக நீங்கள் மதுரையில் இருக்கார். நீங்கள் தூத்துக்குடிக்கும் போகிறதில்ல, திருநெல்வேலிக்கும் போகிறதில்ல. ஆனால் pasupathi pandian மரணத்திற்கு பிறகு பல devendra kula vellalar சமூக ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. குமுளி ராஜகுமார் உட்பட இப்படி பல பேர் அந்த சமூக தலைவராக அடையாளப்படுத்தியதுக்கு பிறகு இந்த பக்கம் பண்ணையார் தரப்பில் 2 பேர் கொல்லப்படுகிறார்கள். ஒரு கான்ட்ராக்டர் கண்ணை.
ம்.
இப்படி இரண்டு பக்கமும் தீராத பகையாக எது வருதுன்னு கேட்டிங்கன்னா கொலைக்கு பழி வாங்குவது தான்.
வேற எதுவும் மோட்டிவே இல்லை.
வேற எந்த மோட்டிவும் இல்லை. அதாவது இது 90ல் கூலிக்காக நடந்த சண்டையில் கொலையாக மாறுது. கொலையாக மாறிய பிறகு பழிக்கு பழி. நீங்கள் இப்போது ஆரோக்கிய செல்வி வாகைக்குளம் தீபக் ராஜாவுடைய காதலின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா சொந்த ஊர் களக்காடு. களக்காட்டில் வேறொரு வேற்று சமூகத்து பையனை அந்த அம்மா விரும்புது. விரும்பிய பிறகு ஜெயிலுக்கு வளாகத்துக்குள்ளே சித்த முத்துமணம் வாகைக்குளம் தீபக் ராஜா 2 பேரும் நேரடியாக என்ன பண்ணுறாங்க, அந்த இளைஞனை கூட்டிகிட்டு போய் அடித்து உதச்சி அவங்கள்ட்ட பிரிக்கிறாங்க. பிரித்த பிறகு ஆரோக்கிய செல்வி முத்து மனோவை விரும்புது. அவரும் இறந்து போகிறாரு. அவரும் இறந்து போன பிறகு தீபக் ராஜா மூன்றாவது. இப்போ அதை ஒரு லா காலேஜில் சேர்த்து விட்டு வக்கீலாக இவரே படிக்க வைக்கிறார். வாகைக்குளம் தீபக் ராஜா devendra kula vellalar சமூக தலைவராக வலம் வர்றாரு. இப்போ இந்த கொலைக்கு பின்னணியில் 18 லட்ச ரூபா பணம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. 18 லட்ச ரூபா யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, யார் கூலிப்படையானா, கூலிப்படையானவன் எந்த சமூகத்தை சேர்ந்தவன், இதெல்லாம் காவல்துறை தீவிரமாக கண்காணித்திருந்தாலே இந்த உயிர் பலி தடுக்கப்பட்டிருக்கு. காவல்துறைக்குள்ளேயே நீங்கள் திருநெல்வேலி முழுக்க, திருநெல்வேலி தூத்துக்குடியில் எந்த ஜாதியெல்லாம் சொல்ல விரும்பலை.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அல்லாதவர்கள் அந்த சமூகத்தின் மீது தொடர்ந்து வன்மம் வச்சுருக்காங்க. எனக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளராக இருந்த ஒருவர் எனக்கு நண்பர். ஆமாம், அவர் 91 96 முத்துக்குமாரசாமி IAS. அவரை ஸ்டெர்லைட் ஆலை திறக்கிற 92ல் திறக்கிறாங்க. அப்போ சீஃப் செக்ரட்டரி ஹரிபாஸ்கர் கூப்பிடுறாரு. யோ, அது ஒரு சென்சிட்டிவான மாவட்டம் ஐயா. எது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ஏன்னா ஜான் பாண்டி அங்கே, pasupathi pandian அங்கே, மறைந்த வெங்கடேஷ் பண்ணையார், சுபேஷ் பண்ணையார் இப்போ இருக்கார், வெங்கடேஷ் பண்ணையார், கிருஷ்ணசாமி, இப்படி எல்லா ஜாதி தலைவர் இருக்கிற இடம் இது தூத்துக்குடி மாவட்டம்.
ம். ம். தூத்துக்குடி.
அதனால் ரொம்ப சென்சிட்டிவான மாவட்டம். தயவுசெய்து உன்னை தய நான் கலெக்டராக போடுறேன். அவரே எனக்கு சொன்னது. நான் ஓய்வு விட்டு இருக்கார், நேர்மையான கலெக்டர்.
ஓகே.
அவருக்கு அவருடைய நேர்மைக்கு என்ன உதாரணம்னா, அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க, ரத்தம் கொடுப்பதற்கு 100 பேர் நிற்கிறான் கியூவில். அப்போ அவர் நேர்மையான அதிகாரி தான் இருக்கணும். 100 பேர் OA PA வேலை பார்த்தா போனால் வந்தால் எல்லாம் 100 பேர் அவருக்கு ரத்தம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
அவ்வளோ நேர்மையான அதிகாரி அவர். என்ன அவரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஆதி திராவிட நலத்துறை செயலாளராக இருக்கார். நான் சொல்றதெல்லாம் ஒரு 15 வருஷ கதை. ஆதி திராவிட நலத்துறை செயலாளராக இருக்கார். அவர் கோயம்புத்தூர், அவங்க அப்பா போலீஸ் சாதாரண கடைநிலை ஊழியர். தன்னுடைய மகன் IAS ஆக்கணும்னு விரும்புகிறார். அப்போ அவர் அதே மாதிரியே IAS ஆகிற ஒரு கிராமத்து விவசாயியை போல மிக எளிமையாக இருப்பார். என்ன பண்ணுறாரு, ரயிலில் யார் கோயம்புத்தூர்காரர், ரயிலில் ஏறி கோயம்புத்தூர் போகிறாரு. போகும்போது திடீர்னு யோசனை, ஒரு தீபாவளி நேரம், அப்படியே இறங்கிடுறாரு. எங்கே? ஈரோட்டில் இறங்கி நேரம் இவர் தான் ஆயுத நலத்துறை செயலாளர்.
ஓகே.
ஹாஸ்டலுக்கு போகிறாரு. ஹாஸ்டல் முன்பக்கம் பூட்டியிருக்கு. பார்த்தா உள்ள சத்தம் கேட்குது, மாணவர்கள் இருக்கிறான். பின்வழி போகிறாரு. பின்வழி போனால் கதவு திறந்துருக்கு, உள்ளே போகிறாரு. உள்ளே போய், ஏப்பா நீங்கள்லாம் என்னப்பா பண்ணுறீங்க? அது சின்ன பசங்க சமைச்சிட்டு இருக்கானுங்க. ஒரு தீபாவளி நேரம் ஹாஸ்டல் வாடம் ஊருக்கு போயிட்டார், தீபாவளி ஊருக்கு போயிட்டார்.
ம்.
ஒரு 7, 8, 10 பசங்க இருக்கானுங்க. அப்போ கேட்குறாரு, நீ ஏன் ஊருக்கு போகல? ஐயா, எங்கள் அம்மா அப்பா 2 பேரும் ரோட்டில் குழி வெட்டுறவங்க.
ஓகே.
எது இந்த BSNL, இந்த பைப்பு கீப்பு, அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
ம்.
ஊர்லேயும் இல்லை, ஊரில் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அதனால் நான் இங்கேயே இருந்துக்கிட்டேன். ஒரு பையன். இன்னொரு பையன், எங்கள் அப்பா இல்லை, அம்மா கூலி வேலைக்கு போயிடும், எப்போ வருது எப்போ போகுது, அது நான் இருக்கேன்.
அங்கே போய் பண்டிகையும் கொண்டாட முடியாது அவரால்.
எப்படி கொண்டாட முடியும்? அம்மா எங்கேயோ வெளியூருக்கு கூலி வேலைக்கு போயிடுச்சு.
ம்.
இன்னொரு பையன் எங்கிறான், அவன் எல்லாம் இதே கதை தான். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, பரவாயில்ல வாங்கடா. ஐயா நீங்கள் யாருன்னு பசங்க கேட்குறானுங்க. உங்கள் வார்டனுக்கு நான் வேண்டிய நண்பரா, நான் உங்களுக்கெல்லாம் நான் சட்டை வாங்கி தர்றேன், போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், இந்த அடுப்பெல்லாம் நிறுத்து.
ஓகே. ம்.
ஒரு
கலெக்டர்,
கலெக்டர் மாதிரி நீங்கள் பெரிய அதிகாரி, கலெக்டரை விட அவர் IAS மாவட்ட ஆட்சியாளர், ப்ரொமோஷனில் நீங்கள் ஆதிதிராவிட நலத்துறை செக்ரட்டரி, அடுத்து வந்து அவர் பிரின்சிபல் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, எல்லாத்தையும் ஒரு ஆட்டோவில் ஏற்றி பசங்களை பூரா கூட்டிகிட்டு போய் ரெடிமேட் கடையில் ஆளுக்கு ஒரு சட்டை.
செக்ரட்டரி.
நீங்கள் ஒரு IAS அதிகாரி எவ்வளோ மனிதாபிமானின்னு பாருங்கள்.
ஒரு காவல்துறை ஆய்வாளரை நம்ம அவ்வளோ எளிமையாக போய் பேசிட முடியாது. IAS அதிகாரிலாம்.
சட்டை வாங்கி கொடுத்து எல்லாத்துக்கும் போய் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்து கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு போனாராம். இப்போ இவ்வளோ நேர்மையான அதிகாரி எங்கே போகிறாரு?
ஓகே.
தூத்துக்குடி கலெக்டரா யார் அனுப்புகிறா?
Chief secretary.
Haribhaskar chief secretary. அங்கே அப்போ தான் இது ஸ்டெர்லைட்டு ஆரம்பிக்கப்பட்ட காலம். அப்போ நேராக கலெக்டர் போய் இறங்கிட்டார். இறங்கின உடனேயும் கூப்பிடுறாரு, ஏப்பா எல்லா ஜாதி தலைவர்களும் வாங்க, ஆல் பார்ட்டி மீட்டிங். அந்த மீட்டிங்கில் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், pasupathi pandian, பண்ணையார், இப்படி பல தலைவர்கள், ஜாதி தலைவர்கள். இல்லை ஒரு ஆள் பிரச்சனையாக லாண்ட் ஆர்டர் ஊரே நின்று போயிடும். எவ்வளோ பெரிய ஆளுன்னு பாருங்கள். இவர்கள் அத்தனை பேர் எங்கே இருக்காங்க? தூத்துக்குடி திருநெல்வேலியில் தான். அப்போ கூப்பிட்டு சொன்னார், எல்லாத்துக்கும் கூப்பிட்டு ஒரு நல்ல டின்னர், நான் வந்து கலெக்டராக வந்திருக்கேன். அப்போ வந்து செல்ஃபோன் இல்லாத காலம். ஒரு மீட்டிங் போடுறார். மீட்டிங் போட்டு சொல்கிறாரு, எந்த பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை எதாக இருந்தாலும் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துருங்க.
ம்.
தயவுசெய்து நீங்கள் யாரையும் எதிர்த்து அரசியல் பண்ணிடாதீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் என்ன எழுப்பலாம், அரசு உங்களுக்கு துணை நிற்கும், மக்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணிடாதீங்க. இதுதான் கலெக்டராக போன பிறகு அவர் இருந்த ஒரு 3 ஆண்டு காலம் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படாமல் நான் பார்த்து கொண்டேன்னார். எல்லா சமூக தலைவர்களையும் அவர் நேரடியாகவே ஸ்பாட்டுக்கே போயிடுவார்.
ம்.
அப்போது அங்கே devendra kula vellalar முக்குலத்தோர், devendra kula vellalar nadar, அங்கே 3 சமூகம் பெரிய சமூகம், நாடார், முக்குலத்தோர்,
ம்.
தேவேந்திர குல
nadar, முக்குலத்தோர், devendra kula vellalar, மூன்று சமூகம் பெரிய சமூகம்.
வேளாளர்
எப்போ வேணால் முட்டிக்கும். நீங்கள் அப்போ வாகைக்குளம் தீபக் ராஜ் பிரச்சனையில் 10 ஆண்டு காலம் அவர் தலைமறைவாக இருக்கார். 26 வழக்கு நிலுவையில் இருக்கு அவர் மேலே.
அவர் மேலே.
pasupathi pandian இல்லாத காரணத்தினால பசுபதி பாண்டியனுக்கு பதிலாக அந்த சமூகம் இவரை சமூக தலைவராக இவரை பார்க்கப்பட்டார். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும், அதாவது மற்ற முக்குலத்தோர் சமூகத்தை நோக்கியோ நாடார் சமூகத்தை நோக்கியோ சண்டை இல்லை. பண்ணையார் குடும்பத்துக்கும் வாகைக்குளம் தீபக் ராஜ், முத்துமணம், இப்படி பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர்கள் பண்ணையாருடைய ஆதரவாளர்கள் தான் சண்டையை.
ம்
வேற இது எங்கேயும் நகரவே இல்லை. பண்ணையார் குடும்பத்தில் பழி வாங்கப்படுகிறார்கள், இந்த பக்கம் பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர்கள் பழி வாங்கப்படுகிறார்கள். இதுதான். மற்ற சமூகம் பூரா அதிமுக ஓட்டு போடுது, திமுக ஓட்டு போடுது, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுது.
ம்
இந்த வெஞ்சன்ஸு வந்து இப்போ ஜான் பாண்டிய நெருக்கமாக தான் எல்லா சமூகத்தோடு இருக்கார். கிருஷ்ணசாமி எல்லா சமூகத்தோடு நெருக்கமாக இருக்கார். பசுபதி பாண்டியனுடைய மரணம் ஏற்படுத்திய வழிதான் இந்த சமூகத்துக்கு பெரிய வழி.
ஓகே.
அப்போ தீபக் ராஜ் பசுபதி பாண்டியனுடைய இடத்தை நிறைவு செய்கிறார். இதுதான் சண்டையை.
ம்
இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆரோக்கிய செல்வி அந்த அம்மா தான் துப்பு கொடுத்தார்.
ம்
என்னென்னா, நீங்கள் இவர் மதுரையில் இருக்கார், மதுரையிலிருந்து எங்கே வர்றாரு? நீங்கள் திருநெல்வேலிக்கு வர்றாரு, தூத்துக்குடிக்கு போகிறாரு அவர் அந்த ஷிஃப்ட்டு காரில். அப்போ இதை எப்பவுமே துப்பாக்கி வச்சுருப்பாராம்.
ஆ தீபக்
யார்? வாகைக்குளம் தீபக்ராஜ் துப்பாக்கி வச்சுருப்பார்.
துப்பாக்கி
ஆரோக்கிய செல்வியோடு வேற்று சமூகத்தைச் சேர்ந்த கல்லூரி தோழி, இவங்க 2 பேரும் 3 பேரும் போய் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. ஒரு மணி நேரம் இந்த கொலையாளி காத்து நிற்கிறான். அதாவது துப்பாக்கி எப்பவுமே கையிலே வச்சுருக்கிறவர் அன்றைக்கி என்ன பண்ணுறாரு, டேஷ்போர்டில் வச்சுட்டு போயிடுறாரு. திருப்பி வர்ற போது அருவாள் தான் வெட்டப்படுறார். துப்பாக்கி இருந்தால் தப்பிச்சிருக்கலாம்.
தப்பிச்சிருப்பார்.
வானத்தை நோக்கி சுட்டா கூட கொலையாளி ஓடி இருப்பான்.
ம்
இல்லை இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தால தப்பிச்சிருக்கலாம். இத்தனை வழக்கு இருக்குது, ஒரு வழக்கில் கூட அவருக்கு விடுதலை ஆகுது. ஆனால் நீங்கள் எப்பவுமே சிறை தான் பாதுகாப்பு. 23 வழக்கு நிலுவையில் இருக்குன்னா இவர் ஒன்று மதுரையில் இருந்திருக்கணும். தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் எதிரிகள் அதிகமாக இருக்கு,
இவருக்கு அந்த மாதிரி கூட இருந்தவங்கள துப்பு கொடுக்காம கண்டிப்பாக இவரை இது மாதிரி கொலை பண்ணியிருக்க முடியாதுன்ற.
வாய்ப்பே இல்லை. நீங்கள் பசுபதி பாண்டியன் கூட அப்படித்தானே, திண்டுக்கல்ல காதலி வேற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் காமிச்சு கொடுத்தனால தானே புகார. அப்போ இவர்களுடைய அத்தனை தகவலும் சுற்றி இருக்கவங்கனால தான் வெளியில் தகவல் வெளியே போகுது. நீங்கள் இப்போ பசுபதி பாண்டியனுடைய மரணம் மூலமாக திண்டுக்கல்லில் வந்து அவர் கடைசி காலத்தில் இருக்கார். திண்டுக்கல்ல இருக்கிற பொழுது ஜாதி அடையாளத்தையே அவர் மறந்துட்டார். தமிழ் தேசிய போராளியாக மாறிட்டார். நான் அவருக்கு ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கூட நடத்தி கொடுத்துருக்கேன். எனக்கு நெருங்கிய நண்பர்.
ம். ஓகே.
நாங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் மாநில இளைஞரணி தலைவராக இருந்தார். அப்போ எனக்கு அவர் நெருங்கிய நண்பர். கடைசியாக நான் மரணம் அடையும் போது 2010 ஒரு ப்ரெஸ் மீட் நான் ஏற்பாடு பண்ணேன். தேவேந்திர குல வேளாளருக்கு உள் ஒதுக்கீடு வேணும். அதுக்கு ப்ரெஸ் கிளப்பில் மறைந்த மனுநீதி சோழன் அவரும் இறந்துட்டார். அவர் தான் அதுக்கான செலவுகளெல்லாம் பார்த்துக்கிட்டார். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 3 அருந்ததிகள் கொடுத்தது போல் 3% உள் ஒதுக்கீடு வேணும். ஏன்னு அவர் சமூக போராளி, தமிழ் தேசிய போராளியாக மாறிட்டார்.
உள்ஒதுக்கீடு.
ஈழ போராட்டத்துக்கு ஆதரவு. இப்படி தான் பசுபதி பாண்டியனுடைய கடைசி காலம் இருந்தது. ஆனால் பசுபதி பாண்டியனை ஒட்டி வந்த அத்தனை பேருமே அவரை போல தமிழ் தேசியவாதியாகவும் இல்லை, சமூகவாதியாகவும் இல்லை. அவர்களை பொறுத்தவரை பசுபதி பாண்டியன் கொலைக்கு பழிவாங்கக்கூடிய ஒரு வன்மத்தான் இருந்ததே தவிர அதை தாண்டி இவர்கள் பொது தளத்தில், அரசியல் தளத்தில், சமூக தளத்தில் வரல.
ஓகே. இந்த அடையாளத்தை எடுத்துக்கிட்டாங்க.
இதை இப்போ
இந்த சமூகத்தோட தலைவர்ன்ற ஒரு அடையாளத்தை எடுத்துக்கிட்டு பழி வாங்குறாங்க.
அதான் அதிசய பாண்டியன், இப்படி பல பேர். நான் இதில் இது வந்து உண்மையாகவே வேதனை என்னென்னா, இரண்டுமே தமிழ் சாதி தான், இரண்டுமே தமிழ் சாதி தான், தமிழர்கள் தான். இரண்டு பேருடைய இழப்புமே தமிழர்களுக்கு இழப்பு தான். அது இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கிறது. அதை விட வேதனையாக இருக்கு.
இது தொடரும்ன்றீங்களா? கண்டிப்பா.
கண்டிப்பாக இது எத்தனை வருஷமாச்சு நீங்கள் பசுபதி பாண்டியன் நான் வெடிகுண்டு வீசப்பட்டு நீங்கள் உயிருக்கு போராடி அவர் கிருஷ்ணசாமி ஆஸ்பத்திரியில் தான் எங்கே கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் ராமதாஸ் தான் அவரை பாதுகாத்தார். நான் சொல்ல 90களில். அப்போ நான் அடிக்கடி குனியமுத்தூரா போவேன். அப்போ கோவை மாவட்ட செயலாளர் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில். ராமதாஸ் அடிக்கடி வந்துடுவார். அப்போல்லாம் இந்த ஃபோன் தான், லேண்ட்லைன் தான். பாண்டியனை வர சொல்லுங்க அப்படின்றவார். நான் உடனே திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போயிடுவேன்.
ம்.
வந்து பசுபதி பாண்டியனை தூத்துக்குடியிலேருந்து கொண்டு போய் சங்கீதா மருத்துவமனையில், யார் கிருஷ்ணசாமி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணதை ராமதாஸ் தான். கிருஷ்ணசாமி அதை ஒரு 6 மாதம் 7 மாதம் வச்சு பார்த்துட்டு உயிர் பொழைக்க வச்சதில் அவருக்கு பெரும் பங்கு உண்டு.
ம்.
அந்த நன்றி கடனுக்கு தான் கோயமுத்தூரை சேர்ந்த கிருஷ்ணசாமியை எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு? தூத்துக்குடி கூட்டிகிட்டு போகிறாரு. என்னை காப்பாற்றிய டாக்டர் யா இவர். அதுதான் அங்கே பூரா சுற்றுப்பயணம். சுற்றுப்போனார், அவர் தலைவர் ஆகிட்டார். அப்போ ஜான் பாண்டியனுக்கும் சாரி பசுபதி பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் சண்டை வந்துருச்சு. இப்படி பல பிரச்சனை இருக்குது. அதனால் இதை பொறுத்த வரைக்கும் இரண்டு சமூகங்களிலும் ரெண்டு சமூக தலைவர்கள் உட்கார்ந்து பேசி இதை சமரசம் பண்ணணும்.
ஏன் கவர்மெண்ட்டு இப்போ அந்த மாதிரியான சமரசங்கள் இது மாதிரி தொடர்ந்து கொலை நடக்குது, இந்த சமரசத்தை பேசுறதுக்கு கவர்மெண்ட் முன் வரலையா? காவல்துறை அதிகாரிகள் முன் வரலையா?
இல்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த அக்கறை இல்லை.
அதிகாரிகளுக்கு அந்த அக்கறை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு அக்கறை இல்லை. இது வந்து ஒரு பொது நோக்கமான ஒரு சமூக தலைவர்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி இதை சமரசம் பண்ணக்கூடிய தகுதி படைத்த தலைவர்கள் எல்லாம்.
ஏன் இவங்க இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் ஓட்டுகளை அறுவடை பண்ண முடியும்னு ஒரு எண்ணமா?
அதே தான், அதே தான், அதே தான். எல்லாம் வாக்கு வங்கி அரசியல் தான்.
ம்
எங்கே போனாலும் வாக்கு வங்கி அரசியல் தான். தேவேந்திர குல வேளாளர்கள் பூரா அவங்க வேட்பாளருக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் இப்போ இதில் தென்காசியில் கிருஷ்ணசாமி நிற்கிறாரு, ஜான் பாண்டி நிற்கிறாரு.
ம்
ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்த மோத விடுறான் பாருங்கள் திராவிட கல இயக்கம்.
ம்
இவர் பிஜேபி, அவர் அதிமுக இருந்தாலும் ரெண்டு பேரும் வேறு வேறு தொகுதியில் நிற்கணும். ஒரே சமூக தலைவர் தான். நீங்கள் ஒரே சமூகத்தில் ரெண்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினரான சமூகம் அடுத்த கட்டத்துக்கு நகரும்.
இப்போ அவங்களுக்கு ஜெயிக்கணுன்ற நோக்கம் இல்லாமல் நிற்கிறாங்களா? அப்படிதான்ப்பா.
இல்லை இல்லை, நீங்கள் சார் அதிமுகவில் நீ அங்கே நில்லுங்கிறாங்க, பிஜேபியில் அங்கே நில்லுங்கிறாங்க.
ம்
ஏன்னா அது வந்து தேவேந்திர குல வேளாளர் அடர்த்தியாக வாழ்கிற பகுதி. ஆனால் ரெண்டு பேருமே அதே சமூகம் தானே. அவர் ரெண்டு பேரும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு விட்டு கொடுக்கலாமே, விட்டு கொடுக்கல.
கண்டிப்பாக.
அப்போது இதுக்கு பின்னாடியில் கண்டிப்பாக திராவிடர் இயக்கம் திமுக அதிமுக இருக்குது. திராவிடர்கள் பெரியார் இயக்கம் இல்லை, பெரியார் இயக்கம் அழிஞ்சு போச்சு. அதை அண்ணா கட்சி ஆரம்பிச்சப்ப அழிச்சு விட்டார். அதே போல் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் வந்துட்டிங்கன்னா ராமதாஸு திருமாவளவன் ஒன்றா இருக்கும்போது ரெண்டு சமூகம் ஒன்றா இருந்தாங்க. பிரிஞ்ச பிறகு குடிசை கொளுத்தப்படுகிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் 5 பெரும் சமூகங்க. இந்த பக்கம் வன்னியர், தலித்து, முக்குலத்தோர், நாடார், தேவேந்திர குலவேளாளர், இப்படி இவர்களுக்குள்ள ஒற்றுமைப்படுத்தக்கூடிய தலைவர் தந்தை பெரியாரை போல, காமராஜை போல, கக்கனை போல, ஜீவாவை போல, ரெட்டமலை சீனிவாசனை போல, அயோத்திதாச பண்டிதரை போல எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் பொதுநல போக்கோடு இருக்கக்கூடிய தலைவர் இல்லை. அதுதான் இந்த சாதி அடிச்சு சாவுது. இந்த சாதி ஒரே சாதிங்க, தமிழ் சாதிங்க. எங்க மலையாளி அடிச்சு சாவுறானா பார்த்துருக்கீங்களா? கேரளாவில் சாதி சண்டை வந்திருக்கா? ஆந்திராவில் ஏதாவது ரெட்டி நாயுடு அடிச்சு சாவுறானா? கர்நாடகாவில் கவுடாவும் லிங்காயத்தும் அடிச்சு சாவுற பார்த்துருக்கீங்களா? ரத்தம் சிந்துவது யாரு? தமிழன்தான். ஏன்னா தமிழ் சாதிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் வேற்றுமையாக இருக்கு.
பிளவுபடுத்தியே வச்சிருக்காங்க திட்டமிட்டு.
அது இவரு அரசியல் லாபம்.
ம்
நீங்கள் தலித்து பூரா இப்போ திமுக கூட்டணியில் இருக்காங்க, ராமதாஸ் பிஜேபி கூட்டணியில் இருக்கார்.
ம்
அங்கே போனீங்கன்னா முக்குலத்தோர் பூரா பாதி பிஜேபி, நாடார்கள் பூரா பாதி திமுக, தேவேந்திர குல வேளாளர்கள் பூரா நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி. இப்படி 5 சமூகங்களையும் பிரித்து வச்சிருக்கிறதுனால 5 சமூக வாக்கு வங்கி நமக்கு வேணும், இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
வேறு எதுவும் கிடையாது.
நீங்கள் திமுகவில் ராமதாஸ் இருந்தால் அண்ணா திமுக பக்கம் திருமா போயிடுறாரு, திருமா திமுக போனால் இவர் அண்ணா திமுக பக்கம் போயிடுறாரு, இல்லை பிஜேபி போயிடுறாரு.
ம். ஆமாம்.
அப்போது சிறுத்தையும் வன்னியர்களும் பார்த்தா கரு முருன்னு தான் இருக்கான். ஒன்றா இருந்து ஒரே, ஏன் ராமதாஸும் திருமாலும் ஒன்றா இருக்கும், ஒன்றா இருந்தாங்களே இல்லையா?
ஆமாம்.
ஒரு தஞ்சாவூரில் ஒரு தலித்து இறந்துட்டார், சவத்தை வன்னியர் வீதி வழியே எடுத்துகிட்டு போனால் கல்லை கொண்டு அடிக்கிறான்.
ம்.
அப்போது ராமதாஸ் தூக்கிட்டு போனாரா இல்லையா? என்ன அடிக்கடா முதல்ல, அப்புறம் அடிக்கலான்னு அந்த தலித்து இறந்து போனதை அந்த உடலை தூக்கிட்டு முதல்ல போனவர் ராமதாஸ். திருமாவளவன் என்ன பட்டம் கொடுத்தாரு? தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தார்.
ம்.
தமிழ் குடியை நீங்களாயா தாங்குறீங்கன்னு பட்டம் கொடுத்தாரு. தலித்து லட்சக்கணக்கான மக்கள் கூடுற கூட்டத்தில் ஒரு வன்னியர் தலைவரை தமிழ் குடிதாங்கி, தமிழ் குடியை நீங்களாயா தாங்குறீங்க, நடந்ததா இல்லையா?
கண்டிப்பாக.
ஒன்றா வன்னியர் தலித்துக்கள் ஒரே மேடையில் இருந்தாங்களா இல்லையா? ஒரே கீழே உட்கார்ந்துருந்தாங்களா இல்லையா?
ஆமாம்.
இப்போ சண்டையாக பிடிச்சிட்டு இருந்தாங்க.
தொடர்ச்சியாக செய்யாமல் விட்டாங்க.
நீங்கள் அது திராவிட இயக்கத்தினுடைய சதி. இப்போ அந்த தீபக் ராஜ் கதையும் அதே தான். பசுபதி பாண்டியனையும் பண்ணையாரையும் கூப்பிட்டு உட்காந்து பேசி, ஏப்பா சண்டை 35 வருஷம் பகையாது, ஒன்றுமே இல்லை, நடந்து நடந்து போச்சு, இனிமேல் 2 பேரும் ஒத்துமையாக இருக்கப்பா சண்டை இப்படி சொல்வதற்கு தமிழ்நாட்டில் தலைவனே இல்லை.
ம்.
தூண்டி விடுகிற தலைவன் தான் இருக்கானே தவிர அதை சமாதானப்படுத்துகிற தலைவன் இல்லை. அதுதான் இந்த தீபக் ராஜ் கொலையினுடைய செய்தி.
இப்போ deepak raja கொலையை மட்டும் பெருசாக பேசுகிறாங்க, கலவரம் வந்துடக்கூடாதுன்னு காவலர்களை அங்கே குவிச்சு வச்சு பாதுகாக்கிறாங்க. அந்த கண்ணபிரான் கொல்லப்பட்ட போது பெருசாக எதுவுமே பேசப்படலை, இந்த அளவுக்கு பரபரப்பா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்போ ஏன் தீபக் ராஜா வந்து காவல்துறை விட்டாங்களா? அந்த கொலைக்கு இவருக்கும் சம்மந்தம் இருக்குன்ட்டு இவர் மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. இவரை சிறையில் வச்சுருந்தா இப்போ இவரும் கொல்லப்பட்டிருக்க மாட்டார். இவரை ஏன் காவல்துறை கைது பண்ணாமையே விட்டாங்க?
நிறைய ஜாதி வன்மம் உள்ள அதிகாரிகள் இருக்கு.
ம்.
இப்போ அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, devendra kula vellalar சமூகத்தில் மாற்றான் தாய் மனப்பான்மையை நடந்துக்கிறாங்க. இதுதான் நீங்கள் எனக்கு கேட்டால் மேல் ஜாதி அதிகாரிகள் எங்கே வேலை பார்க்கக்கூடாது, சவுத்தில் வேலை பார்க்கக்கூடாது, எல்லாத்துக்கும் எங்கே போடணும்? நார்த்தில் போடணும்.
நார்த்தில் போட்டுருவோம்,
நார்த்தில் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர், வன்னியர், தலித் அதிகாரிகள் எல்லாத்தையும் தூக்கி எங்கே போடணும்?
சவுத்தில் போட்டு.
அங்கே இவர்கள் ஜாதி அங்கே இல்லையே.
ம்.
தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் கொங்கு வேளாளர்கள் கிடையாது, கொங்கு வேளாளர்களே கிடையாது, தலித்துக்களே கிடையாது.
இல்லை இல்லை.
அப்போது இப்படி அதிகாரிகளை போட்டால் தான் அவங்களுக்கு அந்த மனிதாபிமானம் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதிகாரி வளரும்போதே அவன் சாதாரண மனுஷனாக இருக்கும்போது ஜாதியில் கிராமத்தில் வளர்றான், படிக்கும்போது ஜாதி, அதிகாரியாக ஜாதி, ஐபிஎஸ்ஸாக ஜாதி, ஐஏஎஸ்ஸாக ஜாதி. அப்போ எப்படி இருக்கும்? எனக்கு பல அதிகாரிகள் பல செய்திகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பேசவே முடியாது.
ம்.
உயர் அதிகாரியாக இருந்தாலும் நீங்கள் இன்னொரு அதிகாரி ஜாதி, அதாவது 3 அதிகாரிகள், ஒரு டிஆர்ஓ, ஒரு எஸ்பி, ஒரு கலெக்டர், 3 பேரும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க.
ஓகே.
கலந்துக்கிற போது ஒரு டிஆர்ஓ, ஒரு எஸ்பி வந்து ஒரு தலித், இந்த டிஆர்ஓ அவருக்கு கீழே தான், இவரே ஜாதி வன்மத்தில் அவர் திட்டுறாராம். இப்படியெல்லாம் நடக்குது.
ஒரு எஸ்பியவே திட்டுறாரு டிஆர்ஓ.
யார்? ஒரு டிஆர்ஓ. அப்போ உள்ளே என்ன இருக்குது?
இந்த வன்மம், ஜாதி வன்மம்.
ஜாதி வன்மம். அது தமிழ்நாட்டில் துடைத்து எறியப்பட வேண்டும். பெரியார் மீண்டும் வேண்டும். பெரியார் இருந்தால் தான் மீண்டும் ஜாதி ஒழிக்கப்படும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.